இந்த படத்துல காடுவெட்டி குரு வந்து சிலருக்கெல்லாம் கல்வி உதவி பண்ணுவாப்புல. அப்போ ஒரு பையன் வந்து நான் இன்ஜினியரிங் சேர போறேன் அப்படிம்பா. இவ்வளோ நாள் நீங்கள் என்னை படிக்க வச்சிட்டீங்க, டாக்டர்லாம் படிக்கணும்னா ரொம்ப காசு செலவாகும், நான் இன்ஜினியர் சேர போனேன். அதெல்லாம் கிடையாது, டாக்டர் தான் படிக்கிற நீ, டாக்டர் தான் நம்ம படிக்கணும், டாக்டர் ஆகணும், அதிகாரத்துக்கு போகணும், கலெக்டர் ஆகணும் அப்படின்லாம் சொல்லி 2-3 சீன் வரும். ஆனால் சீமான் என்ன மாதிரியான ஆள் அப்படின்னா, ஓலா வாயன் அப்படின்னா, டாக்டர் தான் நீ படிக்கணுமா, சீமா படிக்க வேணான்னு சொல்றான், போகாத அப்படின்லாம் உட்காந்து மேடையில் பேசிக்கிட்டு இருப்பான். சீமானோட கருத்து நாமெல்லாம் படிக்கவே கூடாது, ஆடு மாடு மேய்க்கணும். ஆனால் கௌதமன் என்ன சீன் வச்சிருக்காப்புல, நாம டாக்டர் தான் படிக்கணும், அதிகாரத்துக்கு போகணும், கல்வி ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற மாதிரி சீன் வச்சிருக்காப்புல. ஆக இந்த படம் சீமானுக்கு முழுக்க முழுக்க எதிரான படம். ஆனால் அதுவே தெரியாம அந்த கிறுக்கு பையன் காசு கொடுத்தா எங்க வேணா போவேன், எங்க வேணா வாய் வைப்பேன்ட்டு அந்த படத்தோட ஆடியோ லான்ச்லேருந்து ரிலீஸ் ஆனது வரைக்கும் தொடர்ச்சியாக எங்கள் அண்ணன் குரு, அவர் எவ்வளோ பெரிய தலைவர் தெரியுமா, ஜாதி தலைவர்லாம் இல்லை, அவரோட நாங்கள் பயணிச்சிருக்கோம் அப்படின்னு வாய்க்கு வந்ததெல்லாம் அடிச்சு விட்டுக்கிட்டு இருக்கான் பத்திரிகையாளர் சந்திப்பில் இந்த ஆம வாயன்.